பொதுவா டாக் ஆஃப் the down அப்படிங்கிற ஒரு ஃப்ரேஸ் இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு talk of Tamil Nadu, talk of Tamil film industry அப்படின்னா அது நிச்சயமா எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன். எஸ், மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய தயாரிப்பாளர் ஜானு சார் அவர்களுடைய தயாரிப்புல எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன். இன்னமும் கூடுதல் சிறப்பு எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் என்ன அப்படின்னா, இந்த படத்தை இயக்குபவர் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய and iconic director Vetrimaaran sir அவர்கள். இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன்ல த ராக் ஸ்டார், இந்தியாவே ஒரு கலக் கலக்கின அனிருத் அவர்களுடைய இசை, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு அவர்களுடைய படங்களில் பிரத்யேகமான ஆதார் கொடுத்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி மியூசிஷியன் அப்படிங்கிற ஒரு தன் பெயரை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற ராக் ஸ்டார் அனிருத் அவர்கள் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. ஸோ எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன்ல பல ஜாம்பவான்கள் இணைந்திருக்காங்க. இதுல கதாநாயகன் அன்புக்குரிய வணக்கத்திற்குரிய எஸ்டிஆர் அவர்கள், சிலம்பரசன் அவர்கள். இது எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் என்பது சிலம்பரசனின் அரசன். வெற்றிமாறன் சார் அவர்கள் இயக்குகின்ற ஒவ்வொரு படமும் தனித்துவம் வாய்ந்ததாக, ஏற்கனவே மக்களுடைய பிரச்சனைகளை சந்தித்த கருவாக இருக்கக்கூடியதுதான் அவருடைய பதம் படங்கள். நிச்சயமாக மக்களை ஈர்க்கின்ற ஒரு கதையாகத்தான் அவருடைய படைப்புகள் இருக்கும். பொதுவா மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய வெற்றிமாறன் சாருடைய படைப்புகள் நம்ம கண்ணை மூடிட்டு அந்த விஷுவலை பார்க்காம செவி வழியாக நம்ம ஆடியோவை கேட்டோம்னா நம்ம விஷுவல் பண்ணி பார்க்கலாம் அந்த சீன் எப்படி இருக்கும்னு. அந்த அளவுக்கு அவருடைய ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் காதுகளை பொத்திக் கொண்டு படத்தை மட்டும், ஐ மீன் மியூட்ல வச்சுட்டு படத்தை மட்டுமே அந்த விஷுவலை பார்த்தாலே நம்மால அந்த டைலாக்கை உணர முடியும். அப்படி ஒரு ஷார்ட்ஸ் இருக்கும் மரியாதைக்குரிய இயக்குனர் வெற்றிமாறன் சாருடைய படைப்புகள்ல. இந்த அரசன் திரைப்படத்துல சிம்பு அவர்கள் இருபத்தி நாலு வயது போலவும் முப்பது பிளஸ் வயதை போலவும் தோற்றத்திலும் தனது நடிப்பிலும் இரண்டு வகையான பரிமாணங்களை கொடுத்திருக்கின்றார். ரொம்ப அழகா, ரொம்ப சிறப்பா. ஏன்னா படத்துடைய கதை அமைப்பு அந்த மாதிரி. சிம்பு அவர்களுக்கு இந்த படம் அவருடைய நடிப்பிற்கு முழு தீனி கொடுப்பதாகவே இருக்கும் அப்படின்னு நிச்சயமாக திரையுலகமே காத்துக் கொண்டிருக்கு அவருடைய நடிப்பையும் பார்ப்பதற்காக. ஏன்னா ஏற்கனவே வட சென்னை தனுஷ் அவர்கள் நடிப்புல வந்த, வெற்றிமாறன் அவர்கள் இயக்கத்தில் வந்த வட சென்னை திரைப்படத்துல ராஜன் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரம் பார்த்திருப்போம். படத்துல மிகவும் வலுவான ஒரு கதாபாத்திரம். அப்ப தனுஷ் சாருடைய கதாபாத்திரத்துக்கு அந்த கதாபாத்திரம் கூடவே பயணித்ததை போல இருக்கும். அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் அந்த ராஜன் கதாபாத்திரம் முழுமையாக இருந்திருந்தால் எப்படி இருக்குங்கன்னு இந்த அரசன் திரைப்படத்துல பார்க்கலாம் அப்படின்னு நாமும் எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கிறோம். திரை ரசிகர்களைப் போலவே ராஜன் என்றால் அரசன் அல்லவா, அந்த ராஜன் தான் இந்த அரசனா என்று மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் நாமும் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த ராஜான் கதாபாத்திரம் நிஜ கதாபாத்திரமோ அப்படின்னு நம்மளை சந்தேகப்பட வைக்குது. அதையும் தாண்டி சின்ன வயசுலேயே மிகப்பெரிய சம்பவங்களை செய்து தாதாவான ஒரு டான் கதாபாத்திரம் அப்படிங்கும்போது மிகவும் எதிர்பார்ப்புகளை தூண்டிவிட்டு இருக்கு இந்த அரசன் திரைப்படம். இதுல சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், இன்றைய நடிகர்கள், இன்றைய தலைமுறை நடிகர்கள், குறிப்பாக மரியாதைக்குரிய நடிகர் இயக்குனர் தனுஷ் சார் அவர்களும் நடிகர் பன்முக கலைஞர் சிம்பு சார் அவர்களும் அவர்களுக்குள்ள நட்பையும் அன்பையும் புரிதலையும் தெளிவாக விளக்குவது இந்த படம். ஏன்னா ஏன்னா வடசென்னை திரைப்படத்துடைய காப்பிரைட்ஸ் தனுஷ் சார் அவர்களிடம் இருந்ததால் அதனுடைய என்ஓசியை தனுஷ் சார் அவர்களே கொடுத்து இந்த திரைப்படம் உருவாக அவர் பாலமாக இருந்திருக்கின்றார். அரசன் திரைப்படத்தினுடைய டைரக்டர் மரியாதைக்குரிய வெற்றிமாறன் அவர்கள். வெற்றிமாறன், அதிலேயே மாறன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மாறன் என்றால் கிங், கிங் என்றால் அரசன். இந்த அரசன், இந்த king, unique director Vetrimaaran sir அவர்கள் எந்த இயக்குநர்கிட்ட தன்னுடைய பயிற்சியை பெற்றிருக்கார் அப்படின்னா, வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இயக்குனர் பாலு மகேந்திரா சாருடைய ஸ்கூல்லேருந்து அவர் வந்திருக்கார். அப்போ அவருடைய படைப்புகள் நிச்சயமாக பிரமிக்கத்தக்க வகையில் தான் இருக்கும். இயக்குனர் வெற்றிமாறன் சார் அவர்கள் ஏற்கனவே தனது படைப்பான விசாரணை படத்திற்காக தேசிய விருதும் பெற்றிருக்கிறார். இந்த படத்தின் மூலம் மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் டைரக்டர் என்கின்ற பெயரை தக்க வைத்துக் கொள்ளப் போகின்றார். கமலா திரையரங்கில் ரசிகர்களுடைய ஆரவாரத்தோடு முதன் முறையாக வரலாற்று பதிவாக இந்த ப்ரமோ இருக்கு அப்படின்னு சொல்லி டி ஆர் அவர்கள் தனது பதிவில், தனது பேட்டியில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த திரைப்படம் வெற்றிமாறன் இயக்குனர் அவர்களுக்கு மட்டுமல்லாமல், நடிகர் சிம்பு அவர்களுக்கு மட்டுமல்லாமல், ராக் ஸ்டார் அனிருத் அவர்களுக்கு மட்டுமல்லாமல், தயாரிப்பாளர் தானு சார் அவர்களுக்கும் மட்டுமல்லாமல் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக, கமர்ஷியல் படமாக அமைந்திட வாழ்த்துகின்றோம். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம்.